அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
ஆடி அமாவாசை முடிஞ்சு ஒரு பஞ்சமி ஒண்ணு வருது. அது ரொம்ப விசேஷமான நாள். ஸோ அதை பத்தின ஒரு முழு விவரம் எங்களுக்காக கொடுக்க முடியுமா?
இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் தான் இந்த மற்ற ஏழு கிரகங்களின் சக்தியை அப்படி விடுறதுக்கும் பிடிச்சி வச்சுக்கிறதுக்கும் ஆற்றல் உள்ள கிரகங்கள். அப்ப ராகு கேது தோஷம் விலகுனா என்ன நடக்கும்? முதல்ல கல்யாணம் நடக்கும். நாகர்களுக்கு பரிகாரம் பண்றதுக்கும் ராகு கேது தோஷம் தீர்வதற்குமான ஒரு நாள் என்றால் அது ஆடி மாசம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி. அப்ப அந்த திதி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஆக்சுவலா பரிகாரம் என்பதே நமக்கு நாமே பண்ணிக்கொள்ளணும்.
ம்.
அதற்கு இன்னொரு ஆளை வச்சு இங்கேருந்து பணம் அனுப்பி பூஜை செய்ய சொல்லி டிவியில் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பரிகாரங்கள் அல்ல.
கண்டிப்பா. இந்த ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம் காளஹஸ்தி அப்படிங்கிறது நம்ம மறுக்கப்படாத ஒரு விஷயம். திருப்பாம்புரத்துலயும் வந்து இந்த இதற்கான பரிகாரம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப இந்த நாகப்பஞ்சமி அண்ட் கருட பஞ்சமி அன்னைக்கு அங்க போய் பரிகாரம் செய்யலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
இப்ப நிறைய பேருக்கு எனக்கு ஜாதகத்து மேல பெருசா நம்பிக்கை இல்லை, எனக்கு வயசு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு திருமணம் கை கூடல. உங்க ஜாதகத்துல இந்த விஷயம் இருக்கான்னு பாருங்க, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு நாகதோஷம்னா நீங்க இந்த பரிகாரம் செஞ்சே ஆகணும்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு.
ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லை, உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தாமதமாக தானே போகுது.
ம். ம்.
இதை நம்புங்களேன், ஒரு நாள் என்ன ஆயிர போகுது? ஒரு பாம்பை நீங்கள் அதோட சம்மதம் இல்லாமலோ இல்லை நம்ம பயந்து போயோ அது எதுவுமே பண்ணாத நேரத்தில் அதை அடித்து சாகடிச்சிருந்தோன்னா அதோட வினை உங்கள் கர்மாவில் ஒட்டும்.
ம்.
இதுக்கு உதாரணம் உங்கள் முன்னாடி என்ன எடுத்துக்கோங்க.
ஓ
நான் சின்ன வயசில் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்போது ஒரு நாகப்பாம்பை அடித்து கொன்னவன் நான்.
ஓ நீங்க
ஒரு காலகட்டத்தில் நம்ம பரம்பரை என்னன்னு கேட்டால் பத்து பிள்ளைகள், வீட்டுக்கு ஏழு பிள்ளைகள், வளர்க்க முடியாத அளவுக்கு குழந்தைகள்.
ம்.
இப்படி பிறந்த சமூகத்திலிருந்து வந்த பெண் பிள்ளைகள் இன்றைக்கு ஒத்த பிள்ளையை பெற்றுக்கிறதுக்கு டாக்டர்கிட்ட போனால் தான் பிறக்குங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டோம்.
ஆமா.
அப்போ பொதுவாகவே இந்த நிலை தீரணும் அப்படின்னு கேட்டால்,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடரும் மற்றும் வாஸ்து நிபுணருமான ராமலிங்கம் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்குமா.
ஆடி அமாவாசை முடிஞ்சு ஒரு பஞ்சமி ஒன்று வருது. அது ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தின ஒரு முழு விவரம் எங்களுக்காக கொடுக்க முடியுமா?
அதாவது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி விசேஷமான திதிங்கிற சப்ஜெக்டை நீங்கள் தான் முதல்ல எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
எந்த சேனல்லையும் யாரும் பேசுகிற மாதிரி தெரியல.
ம்.
உண்மையாகவுமே ரொம்ப விசேஷமான நாள் ஆடி அமாவாசைனாலே உங்களுக்கு தெரியும் விசேஷமான நாட்கள், முன்னோர்களை நினச்சி வழிபடுறது.
ம். ஆமா. ம். ம்.
அதிலிருந்து ஐந்தாவது திதி பஞ்சமி. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதிக்கு தான் நாக பஞ்சமின்னு பேர்.
ஆ.
இதுலேயே கருட பஞ்சமியும் சொல்கிறது உண்டு.
ம்.
அப்போ அந்த நாக பஞ்சமிங்கிற திதி அவ்வளோ விசேஷமாக அதில் என்ன முக்கியத்துவம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக ஒருத்தர் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், அதை என்ன சொல்கிறாங்க கிராமத்து மக்கள்?
ம்.
என்ன சொல்லுவாங்க? நாகதோஷம் தான் சொல்லுவாங்க.
ஆமா.
இங்கே நம்ம ராகு கேதுன்னு பேர் வச்சு அதுக்கு ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம் இருக்குன்னு சொல்கிறோம்.
ம்.
அவன் ஒரே வார்த்தையில் பண்டைய சிறப்பு என்னன்னு கேட்டால் அதுக்கு நாகதோஷம் தான் பேர்.
ம்.
அப்போ இது என்ன நாகதோஷம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் தான் இந்த மற்ற ஏழு கிரகங்களின் சக்தியை அப்படி விடுறதுக்கும் பிடிச்சி வச்சுக்கிறதுக்கும் ஆற்றல் உள்ள கிரகங்கள்.
ம்.
அப்போ இந்த நாக பஞ்சமி அன்னைக்கு அந்த நாளை இந்த ஜாதகத்தில் கோளாறு உள்ளவங்க, குற்றம் உள்ளவங்க சிறப்பாக கொண்டாடுனாங்க, வழிபாடுகள் செய்தாங்க அப்படின்னா ஜாதகத்தில் உள்ள ராகு கேது தோஷங்களே விலகிடும்.
ஓகே.
பெரிய பரிகாரத்தை மாதிரி இது. அப்போ ராகு கேது தோஷம் விலகுனா என்ன நடக்கும்? முதல்ல கல்யாணம் நடக்கும். அதாவது வாழ்க்கையில் தடைகள் அப்படின்னு எங்கே வரக்கூடாதுன்னு கேட்டால், படிக்கிற போது தடை வந்தால் அடுத்த வருஷம் படிக்கலாம்.
ஆமா.
கல்யாணத்தில் தடை வரக்கூடாது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு போகக்கூடாது.
ம்.
குழந்தைகளில் தடை வரக்கூடாது, போனால் போது இன்னொன்று பெற்றுக்கலான்னு சொல்லக்கூடாது. இதெல்லாமே வந்து உணர்வோடு சம்பந்தப்பட்ட வாழ்வாதாரங்கள்.
கண்டிப்பா.
இதில் இந்த நாக பஞ்சமி என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணமாக பண்டைய கதைகளில் சொல்லப்படுறது எப்படின்னு கேட்டால், ஏழு அண்ணன்மார்கள் ஒரு தங்கச்சி இருந்ததாக ஒரு ஐதீகம்.
ஓகே.
இந்த ஒரு தங்கச்சியை வீட்டில் உட்கார வச்சு காப்பாற்றி இந்த ஏழு பேரும் அந்த காலத்தில் என்ன தொழில் இருக்கும், காடுகளுக்கு போகிறது, மரங்களை வெட்டுறது, இப்படிங்கிற தொழில்.
ம். ஆமா. ஆ.
ஏதோ ஒரு அமைப்பில் அந்த ஏழு பேருமே அன்னைக்கு பார்த்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாகராஜாவுக்கும் கருடராஜாவுக்கும் சண்டை நடந்து, இந்த சண்டையில் மேலிருந்து வரக்கூடிய விஷத்துளிகள் இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இவங்க காட்டில் வேலை செய்கிறாங்களன்னு சாதம் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறான் மண் களையத்தில்.
ஓகே. ம். ம்.
அந்த களையத்துக்குள்ள ஒரு துளி விஷம்பட்டு இதை சாப்பிடுகிற ஏழு அண்ணன் தம்பிகளும் மரணமாயிடுறாங்க.
ஓகே.
அப்போ இதற்கு தீவிரமாக அந்த பொண்ணு தவம் இருந்து என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு சிவனை வழிபட்டு நாகராஜாவை வழிபட்ட பிற்பாடு தான் விஷயம் தெரியுது.
ம்.
இந்த மாதிரி நாகராஜாவிலிருந்து விழ விழக்கூடிய ஒரு துளி விஷம் இவங்க ஏழு பேரை கொன்னுடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப சிவபெருமானிடம் வரம் பெற்று கொண்டு வந்து அந்த ஏழு பேரையும் எழுப்பியதாக வரலாறு.
ம்.
அந்த ஏழு பேர் அண்ணன்கள் யாரென்று கேட்டால் ஏழு கிரகங்கள்.
ஓகே.
எழுப்பிவிட்டது ராகு கேது.
ஓகே. ஆ.
புரியுதா? இப்படிப்பட்ட இந்த ராகு கேதுகளை கொண்டாடுவதற்காகவே வரக்கூடிய ஒரு திதி இந்த நாகபஞ்சமி. இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணினாலும் அதுக்கு விசேஷ பலன் உண்டு.
கண்டிப்பா சார்.
இப்போ நிறைய பேருக்கு இது எப்படி வழிபாடு பண்ணுறது?
ஆமா, கண்டிப்பா. ஸோ இது எப்படி பூஜைகள் செய்யறது? நாங்க இப்ப எங்களுக்கு நாகதோஷம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பரிகாரம் எப்படி முறையா செய்யறது? இதெல்லாம் நிறைய டவுட்ஸ் இருக்கும் இந்த கால.
டவுட்ஸ் இருக்குது. இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் இதற்காகவே ஒரு நாள் வருதா இல்லையா?
ம்.
நாகர்களுக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கும் ராகு கேது தோஷம் தீர்வதற்குமான ஒரு நாள் என்றால் அது ஆடி மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி.
ம்.
அப்போ அந்த திதி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? மண்ணில் பொம்மை வாங்கி வச்சுக்கலாம், மரத்தாலான பொம்மை வச்சுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் கோயில் வாசல் படிக்க போனே சின்ன சைஸில் வெள்ளியில் விற்பாங்க, துத்தநாக தகடலோடு விற்கிறாங்க, இந்த உண்டியில் போடுற சைஸுக்கு விற்பாங்க.
ஆ. ஆமா.
அதெல்லாம் வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சு ஒரு தட்டு மேலே வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
இல்லை மஞ்சள் நீர் இருக்குது பாருங்கள், அதில் அபிஷேகம் பண்ணலாம். சரி, இதெல்லாம் எங்களுக்கு திருப்தி படலை சார், பக்கத்தில் கோயில் இருக்குது போகலாமான்னு கேட்டால், இந்த நாகர் சிலை வைத்து வழிபடுறாங்கல்ல, அது பக்காவாக பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் இருக்கும், அந்த புற்றுக்களோடு இருக்கும்.
ஆமா. புற்றுகளும் நிறைய இருக்கும்.
அந்த இடங்களுக்கு போய் அந்த சிலைகளுக்கு பாலாபிஷேகம் பண்ணலாம், மஞ்சள் அபிஷேகமும் பண்ணலாம். இந்த பாலாபிஷேகம் மஞ்சள் அபிஷேகத்தில் ரெண்டு விதமான செய்திகள் உண்டு.
ம்.
பாலாபிஷேகம் என்பது உயிராபத்துக்களை நீக்கும், உடல் வரக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கும், நோய் நொடிகளை தவிர்க்கிறதுக்கு அதை செய்யணும்.
ஓகே. ம்.
வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கணும், ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இப்படிங்கிறதுக்கு மஞ்சளை நல்லா கரைச்சி வச்சு அபிஷேகம் பண்ணுறது பெரிய சிறப்பு.
ம்.
இதுக்கு என்ன பெரிய செலவாகும்? ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ உங்கள் பக்கத்தில் கோயில் இருந்தால் நீங்கள் போய் வாருங்கள். கோயிலே இல்லை, இப்போ ஒரு வேளை இப்படி சொல்கிறத கேட்டுட்டு யாராவது அமெரிக்காவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் பைய பையனுக்கு இல்லாட்டி எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என்ன பண்ணலான்னா கடைகளுக்கு, பூஜை கடைகளுக்கு போங்க, அங்கே கிடைக்கிற அந்த நாகர் சிலையை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க.
ம். ம்.
பண்ணுனா சகல தோஷமும் நிவர்த்தி ஆகும்.
கண்டிப்பா.
ஆக்சுவலாக பரிகாரம் என்பதே நமக்கு நாமே பண்ணிக்கொள்ளணும்.
ம்.
அதற்கு இன்னொரு ஆளை வச்சு இங்கேருந்து பணம் அனுப்பி பூஜை செய்ய சொல்லி டிவியில் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பரிகாரங்கள் அல்ல.
கண்டிப்பா.
அப்படி இந்த நாகதோஷத்துக்கு நாகபஞ்சமி அன்னைக்கு பரிகாரம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சார், நம்ம இப்போ வந்து காலங்காலமா சில விஷயங்கள் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். பரிகாரத்துல முக்கியமான ஸ்தலம், அதுலயும் இந்த ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம் காளஹஸ்தி அப்படிங்கிறது நம்ம மறுக்கப்படாத ஒரு விஷயம். எப்பயுமே வந்து நாகதோஷம் இருக்கிறவங்க அங்க போய் அந்த பரிகாரம் செஞ்சா நாகதோஷம் விலகிடும் அப்படின்ற ஒரு விஷயம். திருப்பாம்புரத்துலயும் வந்து இந்த இதற்கான பரிகாரம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப இந்த நாகப்பஞ்சமி அண்ட் கருட பஞ்சமி அன்னைக்கு அங்க போய் பரிகாரம் செய்யலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
ம்.
இப்போ உலகறிந்த ஃபேமஸான இடங்கள்னு நீங்கள் சொல்கிற ரெண்டு கோயில் இருக்குது.
ம்.
இதை தவிர எல்லா ஊர்லேயுமே சின்ன சின்ன கோயில் இருக்கும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், போக முடிஞ்சவங்க திருப்பாம்புரம் போங்க, காளகஸ்தி போங்க, திருக்காளகஸ்தி போங்க. முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க, உங்கள் அபிஷேகத்தை பண்ணிக்கோங்க. இது ஆக்சுவலாக அந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை வருது.
இப்போ செவ்வாய்க்கிழமை வந்தால் எத்தனை மணிக்கு சார் இது சூட்டபிள் டைம்னு ஒரு கேட்பாங்க மக்கள் கேட்பாங்க.
ம். ஆமா. ஆ.
இப்போ ராகு கேதுன்னு எடுத்துக்கிட்டாலே ராகு காலத்தில் பண்ணணும்.
ம்.
அப்போ செவ்வாய்க்கிழமை ராகு காலம் போகிறோம் மூணு டு நாலரை.
ம்.
அப்போ சாதாரணமாக அன்னைக்கு காலையிலேருந்து விரதத்தை கடைப்பிடிச்சி நல்லா தலைக்கிளை குளித்து உடம்பை சுத்தம் பண்ணி மனசை சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போய் மூணு டு நாலரைக்குள்ளே இந்த ப இந்த அபிஷேகத்தை பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு வேண்டுதல் போட்டுட்டு வந்து நைட்டில் மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்துங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா சத்தியத்துக்கு சொல்கிற இந்த பரிகாரம் அல்லது இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த அமைப்பு என்பது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்தே தீரும்.
ம். Okay sir. Sir, இப்ப நிறைய பேருக்கு நாகதோஷம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க இதற்கான பரிகாரம் வந்து செய். இப்ப நிறைய பேருக்கு எனக்கு ஜாதகத்து மேல பெருசா நம்பிக்கை இல்லை, எனக்கு வயசு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு திருமணம் கை கூடலை அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க உங்க ஜாதகத்துல இந்த விஷயம் இருக்கான்னு பாருங்க, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு நாகதோஷம்னா நீங்க இந்த பரிகாரம் செஞ்சே ஆகணும்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு?
இல்லை, இது இப்படி கூட சொல்லலாம். அவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதுக்குங்கிறத விட ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லை, உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தாமதமாக தானே போகுது, இதை நம்புங்களேன், ஒரு நாள் என்ன ஆயிரப்போகுது இல்லையா?
ம். ம்.
அம்மாவை நம்புகிறோம், அப்பாவை நம்புகிறோம், கடவுளை நம்புகிறோம் தானே.
கண்டிப்பா.
அது இது கடவுளுக்கு சேருதா நினச்சிட்டு போங்க, ஜாதகத்தவே விட்டுடுங்க. நீங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, ஏதோ ஒரு காரணத்தால் தான் உங்களுக்கு திருமண தடை அல்லது உடல்நிலைகளில் கோளாறு குற்றங்கள்.
ம்.
அப்போ நீங்கள் செய்கிறதுல எந்த தவறும் கிடையாது. நிச்சயமாக இதை செய்கிற பட்சத்தில் அவர்களுடைய தடைகள் நீக்கப்படும் அப்படிங்கிறதான் உண்மை.
Okay sir. Sir, இப்போ நாங்கள் அந்த என்னோட ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு அப்படின்னா ஆண்கள் செய்யும் விதம் வேறமாகவும் இல்லை பெண்கள் செய்யற விதம் வேறமாகவும் வித்தியாசப்படுமா?
இல்லை, இது எல்லாரும் ஒரே மாதிரியே பண்ணலாம்.
ம்.
இப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் அதே பால் அபிஷேகமோ மஞ்சள் அபிஷேகமோ பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா அவரும் அதே செய்யலாம்.
ம்.
குழந்தைகிட்ட கூட கொடுத்து செய்ய வைக்கலாம். இது எல்லோரும் செய்யலாம்.
ஓகே.
முதியவர்கள் முதல் ஒரு நடக்க தெரிஞ்ச ஒரு குழந்தை வரைக்கும் எல்லாரும் பண்ணலாம். இது வந்து பரிகாரம் என்று நினைத்து பண்ணுவதை விட இந்த நாகபஞ்சமி என்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே நம்ம ஆளுங்க பாருங்கள், குகையில் வாழ்ந்தான் ஆரம்பத்தில், காடு வழி தெரிஞ்சால் குகையில் வாழ்ந்தான்.
ம்.
அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் முதல்ல கும்பிட்டது இயற்கையை வணங்குறான்.
ம்.
மரத்தை கும்பிட்டான், நிலாவை கும்பிட்டான், சூரியனை கும்பிட்டான். இதற்கு அப்புறம் கும்பிட்ட ஒரே ஒரு அமைப்பு என்பது பாம்புகளைத்தான் கும்பிட்டான்.
கண்டிப்பா.
இதில் தான் சொல்ல போகணும்னா சிவன் கழுத்தில் பாம்பு இருக்குது, அவரோட அடையாளமே அதுதான்.
ஆமா.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாள் படுக்கை என்பதே ஆதிசேஷ பெருமாள், அது பாம்பு தான்.
ஆம். ம்.
ஆக மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பின்னி பிணைந்த கலாச்சாரமாக இந்த பாம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு உருவ அமைப்பு வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனால் நம்ம முதுகெலும்பு மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாம்பின் சைஸாகவே தெரியும்.
ம்.
இப்படி எல்லாவற்றிலுமே இந்த பாம்புன்னு சொல்லக்கூடியது வருகிறதுனால தான் நம்ம ஆளுங்க அதை ஜாதகத்திலும் இணைத்தார்கள்.
ம்.
அப்போ இந்த தோஷங்கள் ஏற்பட்டால் என்ன பண்ணலாம்? அப்போ காலம்பூரா பரிப்போம். நிறைய பேர் போய் பரிகாரம் பண்ணுறாங்க சில இடங்களில், சரியாக வரலன்றாங்க.
ஆமா. ம்.
நான் மூணு வாட்டி பண்ணேன் சார், எனக்கு ஒரு மாற்றமும் தெரியலன்றாங்க. இது என்ன காரணம்னா பரிகாரம் பண்ணுவதற்கென்றே சில நாட்களும் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ இந்த நாகபஞ்சமின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாகபஞ்சமி என்பது வருஷத்தில் ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் வரும்.
ம்.
அதுலேயும் ஆடி மாசத்துல வளர்பிறையில் ஐந்தாம் நாள் வரக்கூடிய நாகபஞ்சமி தான் ரொம்ப விசேஷமானது. இதை விட்டுட்டா கார்த்திகை மாதமும் இதே மாதிரி நாகபஞ்சமி வரும். அது வந்து அவ்வளோ விசேஷமானது அல்ல.
ஓகே
அதுக்கு நீங்கள் முதல்ல சொன்ன காரணம், இந்த ஆடி மாதம் என்பதே நிறைய பரிகாரங்களை, நிறைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை, நாம் செய்த தவறுகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை தேடி நாம் என்னென்ன பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான தட்சிணாயன முதல் மாதம் என்பது ஆடி மாதம்.
ஓகே சார், கண்டிப்பா சார்.
அதில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
சார் எனக்கு இந்த ஒரு டவுட் இருக்கு. இந்த நாகப்பஞ்சமி அப்படிங்கிறது இந்த நம்ம பழமையான பாம்புகள் வச்சு படம் எடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஹீரோ வந்து ஒரு பாம்பை வந்து கொன்றிருப்பாரு. அவங்களோட குடும்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாம்புகள் வந்து பழிவாங்கும். ஸோ அப்போ இந்த மாதிரியான நேரத்துல அந்த நாகப்பஞ்சமி நாள்ல வந்து அந்த பூஜைகள் வந்து செஞ்சோம்னா அது விலகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் நம்ம ஊர்லயே இருக்கிறாங்க, பாம்பு கடியினால அடிக்கடி இறந்து போறவங்க. எங்களோட குடும்பத்துல ஒருத்தர் வந்து பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாசிபிளா சார்?
நம்ம இது வந்து சத்தியமாக உணர்ற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பாம்பை நீங்கள் அதோட சம்மதம் இல்லாமலோ இல்லை நம்ம பயந்து போயோ அது எதுவுமே பண்ணாத நேரத்தில் அதை அடித்து சாகடிச்சிருந்தோன்னா அதோட வினை உங்கள் கர்மாவில் ஒட்டும்.
ம் ம்
இதுக்கு உதாரணம் உங்கள் முன்னாடி என்ன எடுத்துக்கோங்க. நான் சின்ன வயசில் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்போது ஒரு நாகப்பாம்பை அடித்து கொன்னவன் நான்.
ஓகே. ம். ஓ, நீங்களா?
அது ஏதோ ஒரு காரணத்தினால அது நடந்தது, சம்பவம் வேண்டாம், நடந்தது.
ஓகே. ஆ. ம்.
என் பையன் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உண்டு, என் பொண்ணுக்கு இல்லை.
ஓகே. ஆ.
என் பையன் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்து முப்பத்தி மூன்று வயதில் தான் அவனுக்கு கல்யாணம் பண்ண முடிஞ்சது பாருங்கள். நான் இத்தனைக்கும் வந்து எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், எல்லாருக்கும் நாள் குடிச்சு கொடுக்குறேன்.
ம்.
அப்போ இதோட அமைப்பு என்ன? இதைத்தான் நீங்கள் சினிமாவோட சம்மந்தப்படுத்தி இப்போ கேட்டீங்க.
ம். ஓகே.
இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடியது கர்மாக்களில் பதிவாகக்கூடிய ஒரு செய்தி.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு தப்பை பண்ணுனீங்க, ஒரு ரா ஒரு நாகத்தை கொன்னுட்டீங்க அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் அனுபவிக்கணும். அது விஷமாக இருக்கலாம், தடையாக இருக்கலாம், மனத்தாங்கலாக இருக்கலாம், நிம்மதியற்றதாக இருக்கலாம், பரம்பரைகளுக்கும் அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு அந்த ஆடி மாதம் அஞ்சாவது நாள் வளர்புறை அஞ்சாவது நாளில் இந்த நான் சொல்லுகிற மாதிரியான மஞ்சள் பால் ஊற்றி இந்த சிலைகளுக்கு இவர்கள் அபிஷேகம் செய்து கொண்டு அந்த நாளில் பரிபூரண வயிற்று சுத்தம் மனச்சுத்தத்தோடு இருந்துட்டாங்கன்னா சத்தியமாக இந்த பரிகாரம் அவங்களுக்கு பக்காவாக வேலை செய்யும், துன்பங்கள் தீரும்.
ம். ஓகே சார். கண்டிப்பா சார். சார் இந்த நாக தோஷம், நாக சாபம் ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ரெண்டும் ஒன்று தான்மா, ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
தோஷம் என்பது இப்போ உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு பேசுகிற போது தோஷம்னு பேசுவேன்.
ம். ம்.
இது பரம்பரையாக வந்து கொண்டிருந்தால் அதுக்கு பேர் சாபம். உங்கள் அம்மா ஜாதகத்தில் இருக்குது, இல்லை உங்கள் அப்பா ஜாதகத்தில் இருக்குது, உங்கள் குழந்தை ஜாதகத்துலேயும் இருக்குது அப்படின்னா இது ஏதோ ஒரு சாபம் தானே.
ம். ம். ம்.
கண்டினியூட்டியாக இருந்தால் அதுக்கு பேர் சாபம்.
ம்.
ஏதோ ஒன்றில் மட்டும் ஒட்டுக்கொண்டிருந்தால் அதுக்கு பேர் தோஷம்.
ம்.
தோஷத்தை அவங்க கழுவிடலாம். இந்த கண்டினியூவாக வருவதற்குத்தான் இப்படிப்பட்ட நாட்களை தேர்ந்தெடுத்து நாம் பரிகாரம் செய்து கொண்டால் அந்த சாபங்கள் விலகும், தோஷங்களும் விலகும்.
Okay sir. Sir, இப்போ இந்த சாபங்கள் வந்து தொடர்ந்து வரும், அடுத்தடுத்த ஜாதகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இதுல குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இந்த பரிகாரம் பண்ணாலே அதுக்கு தீர்வு கிடைக்குமா? இல்ல குடும்பத்துல இருக்கிற அந்த ஜாதகத்தினர் அனைவரும் இந்த பரிகாரம் செய்யணும்?
யாராவது ஒருத்தர் பண்ணால் போதும், ஒருத்தர்னாலே போதுமானது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள், உங்கள் பொ பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்குது, அது கல்யாணம் டிலே ஆகுது, உங்களுக்கு தெரியுது, நீங்கள் பண்ணால் போதும்.
ம். ஓகே.
உங்கள் பொண்ணு பண்ணணுங்கிறது இல்லை. யாராவது ஒருத்தர் பண்ணாலே இந்த சாபம், அந்த பாவங்கள் நீக்கப்படும்.
ஓகே சார், இப்போ நாக பஞ்சமி, கருட பஞ்சமி இது ரெண்டு பத்தியும் பேசிட்டோம். இது எந்த நாள் வருது அப்படிங்கிறது நான் கண்டிப்பா சொல்லணும்ல சார்?
டுவெண்ட்டி நைன்த்து ஜூலை செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மூணு டு நாலரையில் போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இப்போ நாகபஞ்சமி பற்றி இவ்வளோ கேட்டீங்க, கருட பஞ்சமி பற்றி ஒன்றும் கேட்கலையே நீங்கள்.
<laughs> கண்டிப்பா சார்.
கருட பஞ்சமி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது சைவர்களுக்கு நாகர் கோயிலுக்கு போகிறாங்க, நாகர்கள் இருக்கக்கூடிய சிலை இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகிறாங்க, சிவன் கோயிலுக்கு போகிறாங்க, இந்த பரிகாரம் பண்ணிக்கலாம்.
ம்.
வைஷ்ணவர்கள் எங்கே போவாங்க?
ம்.
அப்போ வைஷ்ணவர்களுக்கும் இந்த நாகர்கள் சம்பந்தப்பட்டது உண்டு. அதுதான் நான் அப்படியே சொன்னேன்.
ஓகே.
எம்பெருமான் பள்ளி கொண்டவர் வந்து ஆதிசேஷன் மேலே தான் திருப்பாற்கடலில் படுத்திருக்கிறார்.
ம்.
அப்போ அவர்களுக்கும் இந்த நாகர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் அவங்க கருடாழ்வாரை கும்பிடுறாங்க. இந்த ஃபைட் நடந்தது யார் யாருக்கு நடந்ததுன்னு முதல்ல சொன்னேன், நாகருக்கும் கருடருக்கும் நடந்தது.
ஓகே. கருடருக்கும் பாடருக்கும். ம்.
அப்போ அவங்கெல்லாம் கருட பஞ்சமியாக கும்பிடுவாங்க, நாமெல்லாம் நாக பஞ்சமியாக கும்பிடுவோம். சில பேர் சில இடங்கள்ல நாக சதுர்த்தின்னு வழிபடுறாங்க.
ம்.
என்னோட சிற்றறிவுக்கு பொறுத்த வரைக்கும் நாக பஞ்சமி தான் பொருத்தமானது.
Okay sir. Sir, இப்போ இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் சகோதரர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா? நம்ம கூட பிறந்தவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இதனால வரும் அப்படின்றாங்க. இதுக்கு எதுக்கும் பாசிபிள் இருக்கா?
சூப்பரான கேள்வி. எப்படின்னு கேட்டால், நான் முதல்ல சொன்ன கதையிலேயே பார்த்தா ஏழு அண்ணன்மார்கள் விஷம் தாங்கி இறந்து போகிறாங்க.
ம்.
தங்கச்சி போய் தான் ப்ரேயர் பண்ணுறா.
ம்.
அப்போ தங்கச்சி போய் ப்ரேயர் பண்ணி வாங்கி வந்த வரத்தால் அந்த ஏழு பேர்களுமே எந்திரிச்சு வீடு வந்து சேர்ந்ததை தான் சொன்னேன்.
கண்டிப்பா.
இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு இப்போ உதாரணமாக உங்கள் கூட பிறந்தவர் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல, இல்லை உங்கள் பையனுக்கு, இல்லை உங்கள் சகோதரனுக்கு, உடன்பிறப்புகளுக்கு யாரோ ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அங்கே வீட்டுக்குள்ளே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை குழந்தை பிறக்கலை, இப்படி என்று எந்த ரூபத்தில் உடன்பிறப்புகளுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் உடன் பிறந்த தங்கையோ அக்காவோ, அண்ணனோ தம்பியோ போகக்கூடாது, தங்கையோ அக்காவோ ஒரு பெண்மணி போய் இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா சத்தியமாக அந்த உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும்.
ம். ஓகே சார், நீங்க ஆல்ரெடி நம்ம வந்து பாம்புக்கு கொடுக்கறது வந்து பால் நம்ம கண்டிப்பா கொடுப்போம். ஸோ மஞ்சளும் வந்து இதுல சேர்த்துக்க சொன்னீங்க. வேற ஏதாவது பொருட்கள் இதுல வந்து சேர்த்துக்கணுமா?
இப்போது இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு நம்ம இந்த பரிகாரம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறதோட முக்கிய நோக்கமே ஒன்று, வீட்டுக்குள்ளே பெண்கள் ஆண்கள் திருமண தடை இருந்தால் விலகணும்.
ம்.
இன்னொன்று, திருமணம் ஆனவர்களுக்கு இப்போ சமீபமாக கடந்த பத்து இருபது வருடமாக தெரியும், குழந்தை பிறப்பது என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லாட்டி இத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் ஓப்பன் ஆகுமா இல்லையா?
ம்.
ஒரு காலகட்டத்தில் நம்ம பரம்பரை என்னன்னு கேட்டால் பத்து பிள்ளைகள், வீட்டுக்கு ஏழு பிள்ளைகள், வளர்க்க முடியாத அளவுக்கு குழந்தைகள்.
ம்.
இப்படி பிறந்த சமூகத்திலிருந்து வந்த பெண் பிள்ளைகள் இன்றைக்கு ஒத்த பிள்ளையை பெற்றுக்கிறதுக்கு டாக்டர்கிட்ட போனால் தான் பிறக்குங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டோம்.
ஆமா.
அப்போ பொதுவாகவே இந்த நிலை தீரணும் அப்படின்னு கேட்டால், நான் சொன்ன முதல்ல சொன்ன ஆரோக்கியத்திற்காக பாலாபிஷேகம், சுப செய்திகள் சுபகாரியங்கள் நடப்பதற்காக மங்களகரமான மஞ்சள் தண்ணியில் அபிஷேகம்.
ம். ம்.
இதில் இன்னும் இந்த பிள்ளை பேறு தடைபட்டு கொண்டிருந்தால் இவர்கள் செய்ய வேண்டியது தேன் அபிஷேகம் பண்ணலாம்.
ஓகே.
தேனை கூட சேர்த்துக்கிட்டு தனியாக தனியாகவே பண்ணணும், இல்லாட்டி கூட கலக்கிக்கலாம்.
ம். ம்.
தேன் அபிஷேகம் பண்ணினால் அவங்க வீட்டுக்குள்ளே பதினைந்து ஆண்டுகள் பிள்ளை பெறாத பெண்களுக்கு கூட அவங்க கையால் இதை ப பண்ணியிருந்தாங்க, விரதம் இருந்திருந்தாங்க. இதில் இன்னொன்று இருக்குமா, கடமைக்கு செய்யக்கூடாது எதையுமே.
ம். ஓகே.
நாம் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசி இதெல்லாம் சொல்கிறோங்கிற போது ஏதோ கேட்டாங்க யூடியூப்பில் அடுத்த அடுத்த செய்து அப்படி போகக்கூடாது.
ம்.
வீட்டுக்குள்ளே சிக்கல் இருந்தால் நீங்கள் அதற்கு ஒரு மருந்தாக பயன்பட்டு காரியம் பண்ணணும்.
ம்.
அப்போ இன்வால்மெண்ட்டோட, மன நிம்மதியோட, மனச்சாந்தியோட இன்வால்மெண்ட்டோட பண்ணாங்கன்னா தேனாபிஷேகம் சேர்த்து வைத்து பண்ணுகிற போது பிள்ளை பேர் கிடைக்கும்.
ஓகே சார், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இப்போ வீட்டில இருந்தே இதற்கான வழிபாடு முறை வந்து செய்யலாம், வீட்டிலேயே வந்து நாகலிங்கத்தோட ஏதாவது உருவம் வந்து வச்சு வழிபடலாம் அப்படின்னு. இப்ப நிறைய பேருக்கு என்ன கொஸ்டின் வரும்னா, நாங்க வீட்டிலேயே அந்த நாக சிலை வச்சு வழிபடுறோம், ஸோ இந்த சிலை வீட்டிலேயே வச்சுக்கணுமா இல்ல கோவில்ல கொண்டு போய் வச்சுட்டு வரணுமா அப்படின்ற ஒரு சில டவுட்ஸ் இருக்கும்ல சார், அது என்ன பண்ணணும்?
இல்லை, பெரும்பாலும் வந்து சிலைகளை வீட்டில் வச்சிருக்கிறதுங்கிறது ஒரு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு கேட்டால் சிலை வடிவம் என்று எடுத்துக்கொண்டாலே உங்களுக்கு என்ன உணர்வு, உங்களுக்கு என்ன தோணுமோ அது அந்த சிலைக்கு தோணுங்கிறது நம்மளோட ஐதீகம்.
ம்.
அப்போ நெய்வேத்தியம் பண்ணணும் ரெகுலராக. அப்போ இதெல்லாம் நிறைய பேருக்கு முடியாது. காலங்காத்தால வேலைக்கு போக, நைட்டில் வீட்டுக்கு போக, இதெல்லாம் கஷ்டமான வேலை.
ம்.
அதனால் என்ன பண்ணலான்னா, அந்த ஒரு நாளுக்கு மட்டும் இந்த கடையில் விற்கிற சின்ன சிலைகளை வாங்கிட்டு வந்துட்டு அபிஷேகம் ஒரு ஒரு நல்ல தாம்பாளத்தட்டில் வச்சு மஞ்சள் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடித்து விரதத்தை முடிச்சுக்கிட்டு அந்த இருக்கக்கூடிய அந்த நீர் நீரையெல்லாம் கொஞ்சம் தீர்த்தங்களாக எடுத்து பக்கத்தில் வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
ம். ஓகே. ஆ. ம்.
மேலே நம்ம குளிக்கிற இடத்துல கூட அதை ஊற்றி குளிச்சுக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வீட்டில் இருந்ததுக்கப்புறம் அந்த இந்த இத்தனோடு சிலையை கொண்டு போய் கோயில் உண்டியலில் கூட போட்டுடலாம். நான் சொல்கிறது இந்த ரொம்ப சின்ன சைஸில் விற்கிறாங்க இப்போல்லாம்.
ஓகே. ம்.
இப்போ கோயிலுக்கு போகும்போது வாங்கி குடி போடுவாங்க தெரியுமா, அதுதான் சொல்கிறேன்.
ஆமா. ஓகே.
நீங்கள் மரப்பொம்மை மாதிரி வாங்கிட்டு வந்தால் உண்டியலில் போட முடியாது.
ம்.
அதனால் வீட்டில் வச்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்டதை வச்சு அபிஷேகம் பண்ணி நம்ம பிரமாதமாக பண்ணிக்கலாம். நிச்சயமாக வித்தின் இயர் அவங்க வீட்டுக்குள்ளே சில தகவல் கண்டிப்பாக நடக்கும்.
Okay sir. Sir, நம்ம எப்பயுமே வந்து பரிகாரம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம்னா, இது வந்து எனக்கு உடனே ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
இப்ப இதை வந்து ஏற்கனவே செஞ்சவங்க இருப்பாங்கல்ல சார், எனக்கு நான் ஏற்கனவே இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு நான் இந்த விஷ- பரிகாரம் செஞ்சிருக்கேன், ஆனா இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு சுப செய்தி எங்க வீட்டுல நடக்கவே இல்லை, திருமணம் வந்து கை கூடவும் இல்லை, அப்ப நான் செய்யறதுல ஏதாவது இந்த பூஜை முறை செய்யறதுல ஏதாவது நான் தவறு பண்ணிட்டேனா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்வீங்க?
இதில் என்னென்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் டுவெண்ட்டி நைன்த்து ஜூலை பண்ண சொல்கிறோம், செவ்வாய்க்கிழமை.
ம்.
சில பேர் எர்லி மார்னிங் தான் நல்லதுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
ம்.
நேரம் தவறி பண்ணுவது. ஒரு புதன்கிழமை வந்தால் ராகு காலம் தனி, செவ்வாய்க்கிழமைக்கு தனி, ஞாயிற்றுக்கிழமைக்கு தனி.
ம்.
அப்போ அந்த ராகு காலம் பார்த்து இந்த பூஜையை பண்ணணும். பண்ணுறது யாருக்கு? ராகுவுக்கும் கேதுவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நாகர்களுக்கு. அவங்களுக்கென்றே ஒவ்வொரு நாளும் ஒரு நா நேரம் இருக்குது.
ம்.
இப்போ பாருங்கள், மற்ற கிரகங்களுக்கு இருக்கிற மாதிரி கிழமைகள் மாதிரி ஒவ்வொரு கிழமைகளிலையுமே இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த அளவுக்கு இவங்க விஐபிஸ் மாதிரி. அப்போ அவங்களை நீங்கள் என்ன க பண்ணணும், அந்த காலம் நேரம் பார்த்து செய்ய வேண்டியது ஒன்று. இப்போ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வருது நமக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை, இது பத்து நிமிஷம் முன்ன பண்ண செய்யலாம்.
ஆ.
சூரிய உதயத்தை பொறுத்து ஒவ்வொரு இடங்களில் பத்து நிமிஷம் முன்ன பண்ண மாறும்.
ஓகே.
ஆக அந்த மூன்றரை டு மூணு டு நாலரைங்கிறத கடைப்பிடிச்சிக்கணும். இன்னும் ஒன்று சொல்கிறேன், நிறைய இடங்களில் நீங்கள் தெய்வத்தை கும்பிட போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, பக்தி பண்ணாலும் சரி, ஒருத்தரை போய் கண் மனசார இப்படி கையெடுத்து கையை கும்பிட்டாலும் சரி, எல்லாவற்றிலுமே மனம் ஈடுபாடு என்பது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
நீங்கள் எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு எதையோ ஒன்று செஞ்சால் அதில் ரிசல்ட் வராது.
ம்.
எந்த ஒரு செய்தியாகட்டும், அதாவது ரொம்ப படிச்சிருந்தா கூட வேலைக்கு போனால் டெடிக்கேஷனாக இல்லாட்டி ஜெயிக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் செய்கின்ற உங்களுடைய தன்மையை பொறுத்தும் உங்களுடைய ரிசல்ட் மாறும். அது முக்கியம்.
Okay sir. Sir, பொதுவா நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி யாருமே இதை பத்தி பெருசா பேசினது கிடையாது. இப்ப நிறைய பேருக்கு வந்து நாகதோஷம் இருந்து நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு ஜோதிடர்களா தேடி வந்து பாக்குறாங்க. ஆனா அதற்கான சரியான நாள் எது அப்படிங்கிறது நிறைய பேர் பேசினதே கிடையாது. ஸோ இந்த ஆடி அமாவாசை கழிச்சு வரக்கூடிய அஞ்சாவது நாள்ல வந்து இந்த விசேஷம் வந்து வருது. கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்களை இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் கட்டாயம் இந்த வருஷம் பண்ணி பார்த்தா அடுத்த வருஷம் அவங்க வீட்டுக்குள்ளே என்ன நடக்குங்கிறத அவங்களே உங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க. உண்மையாக சொல்கிறேன், இருக்கின்ற நாட்கள் நாம் செய்கின்ற பரிகார தினங்களை விட மிக மிக அருமையான ஒரு நாள் இந்த நாகபஞ்சமி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வளர்புறையில் ஐந்தாம் திதி அந்த திதியாக வரும். இது ரொம்ப விசேஷமானது, செஞ்சு பார்க்கட்டும். உங்ககிட்ட இன்னொன்று கேட்கணும். இப்போது இதெல்லாம் நம்ம பேசிட்டோம்.
ம்.
சங்கடகர சதுர்த்தி கேள்விப்பட்டிருக்கீங்க
ஆமா சார், விநாயகருக்கு ரொம்ப சிறப்பான நாள்.
பண்ணுறது. இதில் மகா சங்கடகர சதுர்த்தின்னு ஒன்று ஒன்று கேள்விப்பட்டதுண்டா?
ஆமா சார், அன்னைக்கு தான் சங்கடகரத்திலே மிகப்பெரிய சதுர்த்தி அதுதான் அப்படின்னு சொன்னாங்க.
கேள்வி இல்லை இல்லை, மகா சங்கட சதுர்த்தின்னு ஒன்று இருக்குது. நம்ம அதை அடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம்.
ஓகே. கண்டிப்பாக சார். அதை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். மிக்க நன்றி.
நன்றிம்மா.